தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். தேடுங்கள் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? தொலைத்த பொருளை தேடுறது, மறந்து எங்கேயாவது வச்சுட்டு பொருளை தேடுவோம். மூணாவது, ஒரு பொருள் நமக்கு தெரியாம மறைக்கப்பட்டிருக்கும், ஹிடனா இருக்கும், ஒளிஞ்சிருக்கும். அதை தான் தேடுங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். தேடுப்பா, எங்கேயாவது ஒளிஞ்சிருக்கும், அந்த மூலையில இது கிடக்கும், அந்த பாக்ஸ்குள்ள கிடக்கும், நல்லா தேடுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா? தேவ சமூகத்துல தேடுகிற பிள்ளைகளா என்ன பண்ணணும் இருக்கணும். எதை தேடணும்? தேவ சித்தத்தை தேடணும். கேளுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே ஆண்டவர்கிட்ட கேட்க எனக்கு எல்லாம் உரிமை இருக்கு, எல்லாத்தையும் நான் கேட்பேன், அதை கேட்பேன், இதை கேட்பேன், அப்படி இல்லை. ரெண்டாவது பாயிண்ட் சொல்றாரு, தேடுங்க. தேவன் என்னை குறித்து என்ன சித்தம் வைத்திருக்கிறார் எனக்கு தெரியாது, அது மறைக்கப்பட்ட பொருள். என் எதிர்காலத்தை குறித்து தேவன் என்ன சித்தம் வைத்திருக்கிறார் அது எனக்கு தெரியாது, அது மறைக்கப்பட்ட ஒரு பொருள். என் மகளை குறித்து, என் மகனை குறித்து தேவன் என்ன சித்தம் வைத்திருக்கிறார் அது எனக்கு தெரியாது, என் கர்த்தருடைய கரத்தில் இருக்கக்கூடியது மறைக்கப்பட்ட ஒரு பொருள். ஸோ எல்லாமே தேவ சமூகத்தில் இருக்கு, தேவனிடத்தில் இருக்குது, ஆனால் அது மறைக்கப்பட்டு இருக்கிறது. அப்ப ஜெபம் என்பது ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தேவனிடத்துல மறைக்கப்பட்ட காரியங்களை தேடுற ஒரு விஷயம், உலகத்துல தேடுறது இல்ல. ஆண்டவர் சொல்றாரு, தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். எதை கண்டடைவீங்க? கர்த்தர் உங்களை குறித்து என்னை குறித்து என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ, என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ அதை கண்டடைவோம். அதுதான் ஆசீர்வாதமான வாழ்க்கை, அதுதான் சந்தோஷமுள்ள ஒரு வாழ்க்கை. எதை கண்டடையணும்? அவருடைய வழி நடத்துதலை கண்டடையணும். நாளைய தினத்தை குறித்து உங்க வாழ்க்கையில என்ன திட்டம் வச்சிருக்கிறாரு, இன்றைய தினம் குறித்து என்ன திட்டம் வச்சிருக்கிறாரு, இப்ப நீங்க முடிவெடுத்திருக்கிற காரியத்தை குறித்தான வழி நடத்துதல் என்ன, உங்க மகனை குறித்து, உங்க மகளை குறித்து, உங்க தொழிலை குறித்து, உங்க படிப்பை குறித்து எல்லா விஷயமும் கர்த்தருடைய கரத்துல வழி நடத்துதல் இருக்கு. அது எங்க என்ன இருக்கு? மறைக்கப்பட்டு இருக்கிறது. ஐயா, மறைக்கப்பட்ட பொருளை நான் எப்படி தேடணும்? தேவ சமூகத்துல முழங்கால் படியிட்டு தான் அதை தேடணும். அப்பதான் நீங்க அதை கண்டடைய முடியும். எஸ், இதை குறித்து கர்த்தர் வைத்திருக்கிற திட்டம் இது, இது எனக்கு சரியானதா சரியில்லையா, இதை இந்த வழியில போய் தான் நான் என்ன பண்ண முடியும், சம்பாதிக்க முடியும், இது இந்த வகையில போய் தான் நான் ஆசீர்வாதமா கொண்டு வர முடியும், இப்படி நான் செஞ்சேனா அது தவறாயிடும், இப்படி நான் செஞ்சேனா அது இழந்து போயிருவேன், இதை நான் செஞ்சேனா குடும்பத்துல பிரச்சனைகள் வரும், இதெல்லாம் தெய்வ சமூகத்துல மறைக்கப்பட்டதாக இருக்கிறது. அப்ப நான் அதை எப்படி கண்டடைய முடியும்னு சொன்னா, என் ஆவிக்குரிய கண்கள் தேவ சமூகத்துல தேடும் பொழுதுதான் அதை கண்டட முடியும். அப்ப நான் அதை கண்டடைந்தால்தான் என் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். அப்ப நான் என் ஆவிக்குரிய கண்கள் அதிகம் திறந்துக்கிட்டு, உலகத்துல போகும்போது கண்ணை மூடிக்கிட்டே போனா ஒண்ணு குழியில விழுந்துரும், இல்ல தடுமாறி இடிச்சு விழுந்துரும். ஐயோ தப்பான வழியில வந்துட்டப்பா, உனக்கு வழி தெரியலையா, ஏன் இப்படி வந்து அப்படி வந்துலாம் சொல்றது உண்டு. அதே போலதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில பல பேருடைய கண்கள் மூடி கிடக்கிறதுனாலதான் கர்த்தர் வைத்திருக்கிற சித்தத்தை அறியாம இங்க அங்க அது இதுன்னு தேவையில்லாத காரியங்கள், தேவையில்லாத விஷயங்கள்ல கையை வச்சு சுட்டுட்டு வந்துடுறோம். இழப்புகள் வருது, கடன் பிரச்சனை வருது, ஏமாந்து போறோம்.